திருக்குறள் உலகப் புகழ்பெற்ற அறநூல். உலக மக்கள் செழிப்பாகவும் அமைதியாகவும் வாழ வழிகாட்டும் ஒப்பற்ற அறநூல். இதனை கருத்தூன்றி வாசிக்க வேண்டும். பொருள் வெளிப்படுமாறு வாசிக்க வேண்டும். உரிய முறையில் வாசிக்க வேண்டும். இங்கு வாசிக்கப்படும் முறைகளை கருத்தூன்றி கேட்டு பின்பற்றுங்கள். திருக்குறளிலே முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்தாக வருவது. கடவுள் வாழ்த்திலே திருவள்ளுவர் கடவுள் பற்றி கூறுகின்ற கருத்து முதல் குறளிலே வருகிறது. இந்த முதல் குறளை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். அகர முதல எழுத்தெல்லாம், அது ஒரு தொடர். அது ஆதி பகவன் முதற்றே உலகு, இரண்டாவது தொடர். கடவுள் எப்பேற்பட்டவர் என்பதை ஒரு உவமை மூலம் திருவள்ளுவர் விளக்குகிறார். அதாவது எழுத்துக்களுக்கெல்லாம் முதலாக விளங்குவது ஆ. ஆ ஒலி பிறக்காமல் எந்த எழுத்தையும் யாரும் உச்சரிக்க முடியாது என்பதை அறிவியல் சொல்கிறது. ஆகவே எப்படி எழுத்துக்களுக்கெல்லாம் ஆ என்ற ஒலி முதலாக இருக்கிறதோ அதுபோல கடவுள் உலகத்துக்கு முதன்மையாக விளங்குகிறார் என்பது இதன் பொருள் என்பது நீங்கள் அறிவீர்கள். அதை அந்த விளக்கமும் தரப்பட்டிருக்கிறது. திரும்ப வாசிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம், அங்கு நிறுத்த வேண்டும். ஆதி பகவன் முதற்றிய உலகு. திரும்பவும் கேளுங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்பொழுது இரண்டாவது குறள், அதே அதிகாரத்தின் இரண்டாவது குறள். இதை கொஞ்சம் வேறுபடுத்தி காட்டுகிறார். கற்பதின் பயன் என்ன? கடவுளின் தன்மையை உணர்வது என்பது இதன் பொதுவான பொருளாகும். அந்த குறளை கேட்கிறீர்களா? கற்றதனாலாய பயனென்கொல். இது ஒரு கேள்வி, வினா கேட்கிறார். கற்பதால் என்ன பயன்? கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன். வாலறிவன்னா அறிவுக்கெல்லாம் மிகச்சிறந்த பேரறிவு என்று பொருள். அந்த பேரறிவு நற்றாள் தொழாரெனின், அந்த கடவுள் அடிகளை தொழ தொழாவிட்டால் கற்றதனால் என்ன பயன் என்பது இந்த குறளின் பொருளாகிறது.
திரும்பவும் கேளுங்கள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அடுத்தது கடவுளின் தன்மையை சொல்கிறார். கடவுளுடைய தன்மை என்ன? நாம் கொடுப்பது எதையும் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா? எதிர்பார்க்கிறாரா? இல்லையே. அதை வள்ளுவர் இப்படி சொல்லுகிறார். வேண்டுதல் வேண்டாமை. அவர் வேண்டுமென்றும் சொல்ல மாட்டார், வேண்டாம் என்றும் சொல்ல மாட்டார். அப்படி என்றால் அவருக்கு எதுவும் தேவையில்லை என்று இங்கு பொருள் கொள்ள வேண்டும். கடவுளுக்கு நாம் இன்னும் தர வேண்டிய அன்பை அன்போடு வணங்கினால் போதும் என்ற கருத்து இங்கு அடிக்கருத்தாக வருகிறது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார். வேண்டுதலோ வேண்டாமையோ இல்லாத ஒரு பொது நிலையாக இருக்கிற கடவுளுக்கு யாண்டும் இடும்பை இல்லை, என்றுமே அவர்களுக்கு துன்பம் வராது. குறளை மீண்டும் கேட்கிறீர்களா? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. அடுத்ததாக மழையை பற்றி சொல்கிறார். மழை நமக்கு எத்துணை முக்கியம் என்பது சொல்லி தெரிய வேண்டுவதில்லை. மழை இல்லாவிட்டால் உலகமே இல்லை அல்லவா? அந்த மழைக்கு மழையினுடைய சிறப்புகளை இப்படி சொல்கிறார். பொருளை நீங்கள் படித்து புரிந்து கொள்ளுங்கள். நான் குறளை மட்டும் சொல்லுகிறேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை. இந்த இடத்துல தூவும் என்று சொல்லக்கூடாது, தூ மழை என்று சொல்லக்கூடாது. கால் மாத்திரை அளவு ஒலியை சற்று கூட்டினால் போதும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை. திரும்ப சொல்கிறேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை. இப்போ சில பேர் சில காரியங்களை சிறப்பாக செய்வார்கள், சிலர் செய்ய மாட்டார்கள். அதை சிறப்பாக செய்பவர்களை பெரியவர் என்றும் சிறப்பாக செய்யாதவர்களை சிறியவர் என்றும் வள்ளுவர் சொல்லுகிறார். அந்த குறளை கேட்கிறீர்களா? செயற்கு அரிய செய்வர் பெரியார். பெரியவர்கள் ஒரு செயலை சிறப்பாக செய்வார்கள். செயற்கு அரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கு அரிய செய்கலாதார். செயற்கு அரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கு அரிய செய்கலாதார். இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ்கிறவர்களை எல்லாரும் பாராட்டுவார்கள். அவர்களை மேல் கடவுள் நிலைக்கு அவரை உயர்த்தி விடுவார்கள். அதை திருவள்ளுவர் இப்படி சொல்லுகிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், அது ஒரு தொடர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அந்த வான் வானுலகில் வாழ்வதாக நம்பப்படுகின்ற அந்த தெய்வத்தோடு இவன் ஒப்பிடப்படுகிறான். இது அன்பை பற்றிய குறள். அன்பை பற்றி யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. எல்லா எல்லா தலைவர்களும் எல்லா சமயங்களும் எல்லா சான்றோர்களும் அன்பை தான் வலியுறுத்துகிறார்கள். அதை திரு திருவள்ளுவர் மிக ஆழமாக அழுத்தமாக சொல்கிறார். அன்பின் வழியது உயிர்நிலை. அன்பின் வழியது உயிர்நிலை, அது ஒரு தொடர். அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு வழியில் நடப்பவர்கள்தான் உண்மையாக மனிதர்கள். மற்றவர்களெல்லாம் இந்த எலும்பு மேலே போர்த்தப்பட்ட தோலை கொண்டவர்கள். திரும்பவும் வாசிக்கிறேன். அன்பின் வழியது உயிர்நிலை, அஃது இல்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. இந்த குறள் விருந்தை பற்றி சொல்கிறது. விருந்து எப்படி அமைய வேண்டும்? விருந்துக்கு வருகிற நண்பர்களை எப்படி நடத்த வேண்டும்? அவர்கள் எப்படி வரவேற்று உபசரிக்க வேண்டும்? எப்படி வரவேற்று அவர்களுக்கு உரியன படைக்க வேண்டும் என்பதை இந்த குறள் சொல்கிறது. மோப்பக் குழையும் அனிச்சம், அது ஒரு தொடர். அனிச்சம் பூவை பார்த்துருக்கிறீர்களா? அந்த பூவை மூக்கிட்ட கொண்டு போகிறதுக்குள்ளே அது குறைந்துவிடும், அப்படியே குழைந்து போய்விடும். அது போலத்தான் விருந்துக்கு வருபவர்களிடம் சற்று கடுமையாக நடந்து கொண்டால் அவர்களும் அப்படி ஆகிவிடுவார்கள் என்பதை குறள் சொல்கிறது. நீங்கள் பொருளை படித்து புரிந்து கொள்ளுங்கள். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அடுத்த குறள் இனிமையாக பேசுதல், இனியவை கூறல் என்பது பற்றிய ஒரு குறள். நாம் கனிவாக பேச வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு அருமையான குறள்.
இனிய உளவாக இன்னாத கூறல், அங்கு ஒரு நிறுத்தம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதை நீங்கள் பொருளை படித்து புரிந்து கொள்ளுங்கள். நான் குறளை மட்டும் திரும்ப வாசிக்கிறேன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இப்போ நன்றி, இது மிக முதன்மை வாய்ந்த ஒரு உணர்வு, நன்றி உணர்வு. நன்றியை மறக்கக்கூடாது என்பது எல்லாருக்கும் தெரியும். அது காலத்தால் செய்த உதவி. நமக்கு உதவி தேவைப்படுகின்ற காலத்தில் வந்து உதவுகிறார்களே, அந்த உத அந்த உதவிக்கு இந்த உலகத்தையே கொடுத்தா கூட ஈடாகாது என்பது இந்த குறள். இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தில் மான பெரிது, மிக மிக பெரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனும் ஞாலத்தின் மான பெரிது. இப்போ நல்லதும் சிலர் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. நல்லதை மறக்கவே கூடாது, கெட்டதை உடனே மறந்துடணும், அவங்கள மன்னித்து விட்டுடணும். அந்த பொருள் கொண்ட இந்த குறளை கேளுங்கள். நன்றி மறப்பது நன்றன்று. நன்றன்று தான் நன்றி இல்லை. நன்றியை மறக்கக்கூடாது, நன்றியை மறக்கவே கூடாது. நன்றி மறப்பது நன்று அன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. அப்போ நன்றி இல்லாத தீய தீயவற்றை செய்தால் அந்த தீமையை உடனே மறந்துவிட வேண்டும். அவை அவர்கள் மேல் பகை கொண்டு எதுவும் செய்துவிடக்கூடாது. இன்னொன்று, நம்முடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் மற்ற எல்லாவற்றுக்கும் நாம் பேசுகின்ற அந்த பேச்சுகள் தான் காரணம். அதை திருவள்ளுவர் நாவடக்கம் என்று குறிப்பிடுகிறார். நாவடக்கம் என்றால் நாவை அடக்கி பேச வேண்டிய முறையில் பேச வேண்டியதை பேச வேண்டும் என்பது பொருளாகிறது. நீங்கள் பொருளை படித்து புரிந்து கொள்ளுங்கள். நான் குறளை வாசிக்கிறேன். யாகாவாராயின் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. யாகாவாராயின் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. இந்த தீய சொற்களால் ஒருவரை துன்புறுத்தினா அது மிக கொடியது. அது அப்படியே அவங்க மனத்தை புண்ணாக்கிவிடும். அதை பற்றியும் திருக்குறள் மிக அழகாக எடுத்துரைக்கிறார். இப்படி தீயினால் சுட்ட புண் உள்ளாறும், அது ஒரு தொடர். ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயாளப்படுகின்ற காயம் ஆறி போயிடும், அது திரும்ப தொல்லை கொடுக்காது. ஆனால் நாவால் பேச்சால் ஒருவரை புண்படுத்தி விட்டால் அந்த வடு மனத்திலிருந்து என்றுமே மாறாது என்பது கருத்து. நீங்கள் விளக்கத்தையும் படித்து புரிந்து கொள்ளுங்கள். திரும்பவும் அந்த குறளை வாசிக்கிறேன். தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த நெடிலெல்லாம் பார்க்க வேண்டும். ஆறாதே, அந்த நெடிலோடு அந்த சொன்னார் அந்த ரெண்டு மாத்திரை அளவு அந்த உலை ஈட்டினால்தான் இந்த பொருள் வெளிப்படும். இதனால் அந்த குறில் நெடில் இதையெல்லாம் நீங்கள் பார்த்து வாசித்து பழகி கொள்ளுங்கள். திரும்பவும் சொல்லுகிறேன். தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதில் உங்கள் பள்ளியிலே அதை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். நன்னெறி பாடத்திலே கற்றிருப்பீர்கள். இங்கே ஒழுக்கம் பற்றி திருவள்ளுவர் சொல்வதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை விட ஒழுக்கத்துக்கு திருவள்ளுவர் மரியாதை தருகிறார் என்பது ஒழுக்கத்தின் சிறப்பை இங்கே மிக மிக நன்றாக எடுத்து காட்டுகிறது. ஒழுக்கம் தவறினால் அது நம்மளுடைய சிறப்புகளையெல்லாம் குலைத்துவிடும். இந்த குறளை திரும்பவும் கேளுங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்மை தீமை இரண்டும் பார்க்கிறோம். இந்த தீயது என்பது நெருப்பை விட கொடுமையானது என்று மிகவும் கடுமையாக சொல்லுகிறார் திருவள்ளுவர். அதை பற்றிய ஒரு குறளை இப்பொழுது கேளுங்கள். தீயவை தீய பயத்தலால், அங்கு ஒரு தொடர் முடிகிறது. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் மிஞ்சப்படும். அந்த குறளை அந்த உணர்வோடு படிக்க வேண்டும். தீயினும் மிஞ்சப்படும். இந்த குறளை மீண்டும் வாசிக்கிறேன், கேளுங்கள்.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது அந்த உள் அதற்குரிய அந்த செயலை செய்வதற்குரிய தகுதியோடு அந்த செயலை தொடங்க வேண்டும். அப்படி தகுதியோடு தொடங்கினால்தான் வெற்றி கிட்டும், சிறப்பும் ஏற்படும். அதை பற்றி தான் இந்த குறள். கொஞ்சம் கேட்க கேளுங்கள். அதே போல் நீங்களும் வாசித்து பழகுங்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக. ஒரு சொய் ஒரு புகழுடனா அதற்குரிய தகுதியுடைய என்று பொருள். தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இப்போ புகழும் இகழும் இரண்டை பற்றியும் ஒரு குறளிலே வள்ளுவர் தெளிவுபடுத்துகிறார். புகழ்பட வாழாதார் தன்னோவார். புகழ்பட வாழாதார் தன்னோவார், அது ஒரு தொடர், அங்கு நிறுத்த வேண்டும். புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? தன் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? ஒரு ஒழுங்காக செய்ய தெரியாத ஒரு வேலையை போய் தப்பு தப்பாக செஞ்சுட்டு அதனால் மற்றவர்கள் அது அதை பற்றி கருத்துரைத்தால் அல்லது அதை பற்றி குறை சொன்னால் ஏன் வருத்தப்படுறீங்க? சரியாக செய்திருந்தால் அந்த மாதிரி ஒரு பழி வராது. அதுதான் இந்த குறள். திரும்ப கேளுங்கள். புகழ்பட வாழாதார் தன் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? இப்பொழுது வாய்மை என்று சொல்கிறோம். வாய்மை என்றால் பொய் சொல்லாமல் இருத்தல். வாய்மை, உண்மை இதெல்லாம் ஒன்று தான். இந்த புகழை மூன்று வகையாக சொல்வார்கள். வாய்மை, மெய்மை, உண்மை. இது இந்த திருக்குறளை நீங்கள் உள் பொருளாக கொள்ள வேண்டும். இந்த மூன்றும் கலந்தது தான் உண்மை. வாய்மை எனப்படுவது யாது எனின் அங்கு நிறுத்த வேண்டும். அதாவது உண்மை என்பது என்ன என்றால் கேள்வி கேட்டு பதில் சொல்கிறார்.
யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். நான் சொல்லுகின்ற அந்த அந்த மொழி, அந்த சொல் ஒரு தீமையை உண்டாக்காமல் இருக்குமானால் அதுதான் உண்மை, அதுதான் உண்மை சொல். அந்த குறளை மீண்டும் வாசிக்கிறேன், கேளுங்கள். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். ஒருவன் மனத்தில் பொய்யில்லாமல் வாழ்ந்தால் உலகத்து மக்கள் எல்லார் மனத்திலும் அவன் நிறைந்திருப்பான், எல்லாராலும் அவன் புகழ்படுவான் என்பது இந்த குறளின் அடிக்கருத்தாகும். குறளை கேட்கிறீர்களா? உள்ளத்தால் பொய்யாதொழுகின், உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். இதை பிரித்து படிக்க வேண்டும். உள்ளத்தில் எல்லாம் உளன் என்றால் தெளிவாக விளங்கும். திரும்பவும் அதை நான் வாசிக்கின்றேன், கேட்கிறீர்களா? உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். இப்பொழுது கல்வி கற்க வேண்டிய முறைகளையும் கற்றபின் ஒழுக வேண்டிய முறைகளையும் இந்த குறள் எடுத்துக் கூறுகிறது. குறளை கவனமாக கேட்கிறீர்களா? கற்க கசடற கற்பவை, கற்க கசடற கற்பவை. குற்றமில்லாத கல்வியை கற்க வேண்டும். கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது முறையான நல்ல கல்வியை கற்க வேண்டும். கற்றபின் அது காட்டுகின்ற வழியில் நடக்க வேண்டும். இதுதான் இந்த குறளுடைய கருத்து. திரும்பவும் கேளுங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது கல்வி கற்றவருடைய கண்ணே உண்மையான கண் என்றும் கல்லாதவர் முகத்தில் இருப்பது புண் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அந்த குறளை கேட்கிறீர்களா? கண் உடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். கண் உடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். கண் உடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். இப்போ கல்வி எப்படி பெருகும்? மணற்கேணியில் நீர் பெருகுவது போல கற்றவருடைய அறிவு பெருகும் என்கிறார். அந்த குறளை கேளுங்கள். தொட்டணைத்து ஓரு மணற்கேணி, அங்கு ஒரு தொடர் முடிகிறது.
தொற்றனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. கற்றனைத்து ஊறும் அறிவு என்று பிரித்து படிக்க வேண்டும். தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஒரு பிறவியில் கற்கின்ற கல்வி அது ஏழு பிறவிக்கும் பயன் தரும் என்பது இந்த குறளுடைய கருத்து. குறளை கேட்கிறீர்களா? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, அங்கே ஒரு தொடர் முடிகிறது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. எழுமையும் ஏமாப்புடைத்து, ஏமாப்பு உடைத்து என்று கூட பிரித்து படித்தால் நல்லது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருவருக்கு கல்வி கேடில்லாத செல்வம் என்கிறார். மற்றவற்றை அவர் அப்படி சொல்லவில்லை. இந்த குறளிலே நீங்கள் அதை புரிந்து கொள்ளலாம். குறளை கேட்கிறீர்களா? கேடில் விழுச்செல்வம் கல்வி, அங்கு ஒரு தொடர் முடிகிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. நம் அறிவு இரண்டு வரையா நம் அறிவு இரண்டு வகையாக நம்மில் வளர்கிறது. ஒன்று கற்று நூல்களை கற்று நமக்கு அமைவது. மற்றொன்று நல்லறிஞர்களுடைய பேச்சு, அவர்கள் சொல்லுகின்ற அந்த சொல்லை கேட்டு பெறுகின்ற அறிவு. இந்த ரெண்டு வகையான அறிவுகளில் திருவள்ளுவர் மிகச் சிறந்ததாக சொல்வது கேட்டு பெறுகின்ற அறிவு. அதுதான் கேள்வி செல்வம் என்று சொல்வார்கள். அதை பற்றிய குறள் கேளுங்கள். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அது ஒரு தொடர். அதாவது செவி செல்வம் செவியால் கேட்டு பெறுகின்ற அறிவு செல்வம். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, எல்லா செல்வத்துக்கும் தலைமையானது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நிறைய பேச்சை கேட்கின்றோம், யாரோ பேசுகிறார்கள். அந்த பேச்சிலே உண்மையானது பொருள் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அது அத்துணை பயன் தராது. இதுக்கு ஒரு குறள் சொல்கிறார் திருவள்ளுவர்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், அங்கு ஒரு தொடர் முடிகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதில் உண்மையான பொருள் காண வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. முயற்சியை பற்றி ஒரு குறள் கேட்கிறீர்களா? முயற்சி திருவினையாக்கும். அது ஒரு தொடர், அங்கு நிறுத்த வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். இது உங்களுக்கு அங்கே பொருள் தரப்பட்டிருக்கிறது, தெரிந்து கொள்ளுங்கள். குறளை மறுபடி கேளுங்கள். முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். நட்பை பற்றி ஒரு குறள். நட்பின் சிறப்பை பற்றி மிக அழகாக சொல்கிறார், கேட்கிறீர்களா? உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அங்கே பொருள் தரப்பட்டிருக்கிறது, படித்துக் கொள்ளுங்கள். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒரு செயலை செய்கின்ற பொழுது துணிச்சலோடு உறுதிப்படுத்தி செய்ய வேண்டும். தொடங்கிவிட்டு பிறகு அது செய்யாமல் விடக்கூடாது. அந்த கருத்தை ஊட்டிய குறள் கேட்கிறீர்களா? எண்ணி துணிக கருமம், அதோடு நிறுத்தணும். அது வரைக்கும் ஒரு தொடர். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இந்த பொருள் அங்கே தந்திருக்கிறது, அந்த தரப்பட்டிருக்கிறது, நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அறிவு உடையவர்கள்தான் எல்லாம் உடையவர்கள் என்பதை திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் வலியுறுத்துகிறார். குறளை கேட்கிறீர்களா? அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையர் ஏனும் இலர். திரும்பவும் அந்த குறளை சொல்கிறேன், கேளுங்கள். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையர் ஏனும் இலர், என் உடையர் ஏனும் இலர்.